ஸோ நம்ம அடுத்தது பார்க்க போகிறது ஃபாரின் கீ. ஸோ ஃபாரின் கீக்கும் மற்ற கீக்கு என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, ஸோ மற்ற ப்ரைமரி கீ யூனிக் கீயில் ஒரே ஒரு டேபிள் தான் யூஸ் பண்ணுவோம். ஓகேவா? ஸோ ஒரு டேபிளை யூஸ் பண்ணி தான் நம்ம அந்த ரூல்ஸை வந்து அப்ளை பண்ண முடியும். இப்போ ஃபாரின் கீழே பார்த்தீங்கன்னா multiple tables, so more than two, so ரெண்டு இல்லை ரெண்டுக்கு மேலே நம்ம டேபிளை யூஸ் பண்ணி அதுக்கு இடையில ரெஃபரன்ஸை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணுவோம். ஸோ ரெஃபரன்ஸ் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இப்போ உங்கள் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு டேட்டா இருக்குது, உங்கள் அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு டேட்டா இருக்கும். ஸோ இப்போது டிபார்ட்மெண்ட்டில் ஒரு டேட்டாவும் அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள டேட்டாவும் எக்ஸாக்டாக சேமாக இருக்காது. ஒரு மூணு காலம் சேமாக இருக்கலாம் ரெண்டுத்துக்குமே. ஸோ அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் நேமு, ரெஜிஸ்டர் நம்பர், உங்களுடைய அட்ரஸ் இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுடைய செமஸ்டர் ஃபீஸு, ஸோ எவ்வளோ பெண்டிங், இந்த டீட்டெயிலாம் அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கும். உங்கள் உங்கள் டிபார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்கும், உங்கள் அகடமிக் டீட்டெயில் எல்லாமே இருக்கும். கூடவே நேமு, ரெஜிஸ்டர் நம்பர், உங்கள் அட்ரஸ்ஸு, இது மூணும் ரெண்டு டேபிள்லேயுமே சேமாக இருக்கும். சேமாக இருக்கும் இல்லையா? ஸோ அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள டேபிள்லையும் உங்கள் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள டேபிள்லையும் ஃபஸ்ட்டு மூணு காலம் சேமாக தான் இருக்கும். ஸோ அப்படி ரெண்டுமே சேமாக மினிமம் ஒரு காலமாவது ரெண்டு டேபிள்லையும் சேமாக இருந்ததுன்னா நம்ம ஃபாரின் கீ அப்ளை பண்ண முடியும். ஸோ ஃபாரின் கீ அப்ளை பண்ணுறதுனால மல்டிபிள் டேபிள்லேருந்து நம்ம டேட்டாஸை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ உங்களோட நேமை கொடுத்தீங்கன்னா அக்கௌண்ட்ஸில் உள்ள உங்கள் ஃபீஸ் பேலன்ஸும் தெரிஞ்சுக்கலாம். அதே நேமை கொடுக்கும்போது உங்கள் டிபார்ட்மெண்ட்டில் உங்கள் அகடமிக் ரெக்கார்டையும் எடுக்க முடியும். செமஸ்டர் ஒனில் எவ்வளோ எத்தனை சப்ஜெக்ட் பாஸ் பண்ணியிருக்கீங்க, ஓகேவா? ஸோ ஒரே நேரத்தில் ஒரு காலமை வச்சு மல்டிபிள் டேபிளில் உள்ள டேட்டாவை நம்ம கெட் பண்ண முடியும். ஸோ அதுக்கு தான் நம்ம இந்த ஃபாரின் கீ யூஸ் பண்ணுறோம். ஓகேவா? ஸோ அந்த ஃபாரின் கீ அப்ளை பண்ணோம் அப்படின்னா அதுக்கு ஒரு ஆறு ஏழு ரூல்ஸ் இருக்குது. ஸோ அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணி தான் நம்ம ஃபாரின் கீயை ஒரு டேபிளுக்கோ இல்லை நாலு டேபிளுக்கோ அப்ளை பண்ண முடியும். இந்த ரூல்ஸை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு ரூல் பார்த்தீங்கன்னா ப்ரைமரி கீ அப்படின்னா யூனிக் கீ, ரெண்டில் ஏதாவது ஒரு கீ நம்ம யூஸ் பண்ணியிருக்கணும், அதை ரெஃபரன்ஸாக வச்சுக்கணும். ஏன் அப்படின்னா இப்போ யூனிக்காக மெயின்டைன் பண்ணணும் ரெக்கார்டை. ஸோ யூனிக்காக ரெக்கார்டை மெயின்டைன் பண்ணுறதுக்காக நம்ம ப்ரைமரி கீயோ இல்லை யூனிக் கீயோ ரெஃபரன்ஸாக யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கும். ஓகேவா? இந்த ரெண்டு கீழே ஒரு கீ வந்து பேரண்ட் டேபிள். ஸோ முக்கியமான டேபிள்னு ஒன்று இருக்கும், அந்த டேபிளை பேரண்ட் டேபிளாகவும் அதுக்கு கீழே நம்ம ஆட் பண்ண போகிற மற்ற டேபிளை பேரண்ட்டு கீழே பார்த்தீங்கன்னா நம்ம என்னன்னு சொல்லுவோம், சைல்டு டேபிளாகவும் வச்சுப்போம். ஓகேவா? ஸோ ஒரு table main table, parent table, child table எத்தனை வேணா இருக்கலாம். ஸோ பத்து சைல்டு டேபிள் கூட இருக்கலாம். ஏன் அப்படின்னா இப்போ டிபார்ட்மெண்ட்டுங்கிறது சைல்டு டேபிள், உங்கள் காலேஜோட மெயின் டேட்டா பேஸில் உள்ளது பேரண்ட் டேபிளாக இருக்கும். அக்கௌண்ட்ஸில் உள்ளது ஒரு டே சைல்டு டேபிள், உங்கள் டிபார்ட்மெண்ட்டில் உள்ளது ஒரு சைல்டு டேபிள், அப்புறம் மற்ற கிளப்பு, ஸோ மற்ற ஆக்டிவிட்டீஸில் நீங்கள் உங்கள் டேட்டா இருக்குன்னா அதெல்லாம் child table one two three அப்படின்னு தான் ஆட் பண்ணுவோம். அப்போது நம்ம பேரண்ட் டேபிள் அப்படிங்கிறதுல கண்டிப்பாக ப்ரைமரி கீ அப்படின்னா யூனிக் கீ ஆட் பண்ணியிருக்கணும். எதுக்காக இதை ஆட் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுடைய டேட்டாவை யூனிக்காக மெயின்டைன் பண்ணுறதுக்காக. ஓகேவா? ஸோ இது first requirement. So first rule, நீங்கள் கண்டிப்பாக இந்த கீழே ஒன்றை யூஸ் பண்ணியிருக்கணும். அதை ரெஃபரன்ஸாக நம்ம வச்சுக்க போகிறோம். அடுத்தது data type. So data type கண்டிப்பாக சேமாக தான் இருக்கணும். ஸோ நீங்கள் இப்போ நேம் கொடுத்துருக்கீங்க இல்லை ரிஜிஸ்டர் நம்பர் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா பேரண்ட் டேபிளில் உள்ள அந்த நேம் காலமில் உள்ள டேட்டா டைப்பும் அதே சைல்டு டேபிள், ஸோ அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள அந்த டேபிளில் இருக்கிற டேட்டா டைப்பும் பர்டிகுலர் ஒரே காலமில் ஒரே டேட்டா டைப்பாக தான் இருக்கணும். ஸோ அதே மாதிரி சேம் சைஸு, அதே மாதிரி same length. Same size length அப்படின்னா அதனுடைய மெமரி சைஸு, எத்தனை டேட்டாஸ் அதில் ஆட் பண்ணியிருக்கோம், அந்த டேட்டாவோட லென்த்து, இது எல்லாமே சேமாக இருக்கணும். ஸோ அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம ரெஃபரன்ஸாக எடுக்க முடியும் அந்த பர்டிகுலர் ஒரு காலமை. ஸோ எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன். இப்போ நீங்கள் பேரண்ட் டேபிளில் இன்டிஜர்னு கொடுத்துருந்தீங்கன்னா சைல்டு டேபிள்லையும் அந்த காலமோட டேட்டா டைப்பு இன்டிஜராக தான் இருக்கணும். இதுவே நீங்கள் வேர் கேர்லேயே வந்து யூடிஎஃப், அதாவது யூனிகோட் டைப்பு, நான் யூனிகோட் டைப்புன்னு அதை மாற்றினாலும் டேட்டா டைப் மாறிடும். ஸோ வேர் கேர் தான் கொடுத்துருக்கீங்க, ஆனால் ஒன்று வந்து யூனிகோட் கேரக்டராக இருக்குது, இன்னொன்று வந்து நான் யூனிகோட் டைப்பாக இருக்குது அப்படின்னா அதுவும் டிஃப்ரெண்ட் டேட்டா டைப்பில் தான் வரும். ஓகேவா? ஸோ அப்போ டேட்டா டைப்புங்கிறது எத்தனை டேபிளில் நீங்கள் அந்த காலமுக்கு ஒரே நேம் கொடுத்துருந்தாலும் ஒரே டேட்டா டைப்பாக தான் இருக்கணும். சொல்கிறது புரியுதா? ஸோ டேட்டா டைப் மாறக்கூடாது. டேட்டா டைப் மாறிச்சுன்னா அந்த டேட்டாவோட டைப்பே மாறிடும். அங்கே நம்ம ஆட் பண்ணக்கூடிய ரெக்கார்டோட டைப்பே மாறிடும். ஸோ நம்ம டைப் பண்ணும்போது இப்போ நம்ம மொபைல் நம்பருக்கே பார்த்தோம். ஸோ ஃபோனில் பார்த்தீங்கன்னா வேர் கேராகவும் கொடுக்கலாம், இன்டிஜராகவும் கொடுக்கலாம். ஸோ நம்ம ஃபாரின் ஃபோன் நம்பர்லாம் ப்ராக்கெட்டில் கொடுத்து ப்ளஸ் நைன் ஒன் அப்படின்னு கொடுக்கும்போது வேர் கேர்னு கொடுத்துருந்தோம். இதுவே அதை நம்ம இந்தியன் இந்தியாவில் உள்ள ஃபோன் நம்பராக இருந்தால் வெறும் இன்டிஜர்னு கொடுத்தாலே போதும். ஓகேவா? ஸோ நம்ம யூஸ் பண்ணுற அந்த நம்பர் அதோடைய டைப்பை பொறுத்து நம்ம டேட்டா டைப்பை சேஞ்ச் பண்ண வேண்டியிருக்கும். நான் இங்கே நீங்கள் யூஸ் பண்ணும்போது எல்லாமே சேம் டேட்டா டைப்பாக தான் இருக்கணும்.
அடுத்தது பேரண்ட் டேபிள் இல்லாமல் சைல்டு டேபிளை மட்டும் நீங்கள் ஆட் பண்ண முடியாது. ஃபஸ்ட்டு பேரண்ட் டேபிள் க்ரியேட் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் சைல்டு டேபிளை நீங்கள் ஆட் பண்ண முடியும். சைல்டு டேபிளை க்ரியேட் பண்ணிவிட்டு பேரண்ட் டேபிளை க்ரியேட் பண்ணிங்கன்னா பேரண்ட் இல்லாமல் சைல்டு கிடையாது இல்லையா? ஃபஸ்ட்டு பேரண்ட்டு, அதுக்கப்புறம் தான் சைல்டு. ஸோ அதனால் பேரண்ட் டேபிள் மஸ்ட்டு. அதுக்கப்புறம் நீங்கள் எத்தனை சைல்டு டேபிள் வேணாலும் க்ரியேட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ நீங்கள் அப்படி தெரியாமல் முதல்ல பேரண்ட் டேபிளை டிஃபைன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாரி சைல்டு டேபிளை டிஃபைன் பண்ணிவிட்டு பேரண்ட் டேபிளை நீங்கள் அதுக்கப்புறம் மறந்து போயிட்டு ஸோ பேரண்ட் டேபிள் முக்கியமாச்சேன்னு நீங்கள் ஆட் பண்ண போனீங்கன்னா ஃபாரின் கீ அங்கே அப்ளை ஆகாது. ஸோ ஃபாரின் கீ அப்ளை ஆகணும், ஃபாரின் கீ யூஸ் பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு பேரண்ட் டேபிளை க்ரியேட் பண்ணியிருக்கணும். அதை ரெஃபரன்ஸாக வச்சு தான் சைல்டு டேபிளே க்ரியேட் பண்ணணும். அடுத்தது null value. So null value பார்த்தீங்கன்னா இது ஆப்ஷனல் அப்படிங்கிற ஆப்ஷன் இங்கே இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே நல் வேல்யூவையும் அலோவ் பண்ணும். ஸோ நல் வேல்யூ நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு வேணான்னு நீங்கள் டிசைட் பண்ணிங்கன்னா நாட் நல் கொடுத்து அதை வந்து நீங்கள் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கலாம். ஸோ நல் வேல்யூ அலோவ் பண்ணுற ஆப்ஷன் இங்கே இருக்குது. ஸோ இங்கே நல்ல எப்படி எடுத்துக்கோ அப்படின்னாக்கா எந்த டேபிள்லேயுமே அந்த டேட்டா இல்லை அப்படின்னா அது ரிலேஷன்ஷிப்பே இல்லைன்னு அர்த்தம். ஸோ நம்ம ஃபாரின் கீ யூஸ் பண்ணுறதுக்கு முக்கியமான காரணமே ரிலேஷன்ஷிப்பை க்ரியேட் பண்ணுறதுக்காக தான். ஸோ பேரண்ட் டேபிள்லேருந்து சைல்டு டேபிளுக்கு. ஸோ அப்போது ரிலேஷன்ஷிப்பே இல்லைன்னா மட்டும்தான் நமக்கு அவுட்புட்டில் நல்லுன்னு டிஸ்பிளே ஆகும். நம்ம கேட்குற டேட்டா அங்கே இல்லை அப்படின்னா நல்லுன்னு தான் வரும் அவுட்புட்டில். ஸோ அதையும் நம்ம எக்ஸசைஸ் பண்ணும்போது செக் பண்ணலாம். ஸோ நம்ம ஒரு டேட்டா வந்து செலக்ட் ஃப்ரம் கொரி போட்டு கேட்குறோம் அப்படின்னா ரெண்டு டேபிளை ரெஃபரன்ஸ் பண்ணி கேட்கும்போது டேட்டாவே இல்லை அப்படிங்கும்போது நல்லுங்கிற அவுட்புட்டும் உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். ஸோ அதான் கொடுத்துருங்க, நல் மீன்ஸ் நோ ரிலேஷன்ஷிப். நல்லையும் அலோவ் பண்ணுது, ஆனால் உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னா நாட் நல்லு நீங்கள் டிக்ளேர் பண்ணிக்கலாம். நாட் நல்லு நீங்கள் வந்து செட் பண்ணிக்க முடியும். So foreign key value. So இப்போ ஃபாரின் கீ வேல்யூ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது பேரண்ட் டேபிளில் தான் இருக்கணும். ஸோ பேரண்ட் டேபிளில் தான் ஃபாரின் கீ நீங்கள் டிக்ளேர் பண்ணணும். சைல்டு டேபிளில் போயிட்டு ஃபாரின் கீ டிக்ளேர் பண்ணிங்கன்னா அது அந்த ரிலேஷன்ஷிப் கிரியேட் ஆகாது. ஸோ கிரியேட் ஆனால் கூட அது ஒர்க் பண்ணாது. ஸோ கண்டிப்பாக ஃபாரின் கீயை நீங்கள் வந்து பேரண்ட் டேபிளில் தான் கிரியேட் பண்ணியிருக்கணும்.
ஸோ நீங்கள் இதை மாதிரி பண்ணாமல் விட்டீங்க அப்படின்னா அது ஆர்ஃபன் ரெக்கார்டாக மாறிடும். ஸோ அந்த ரெக்கார்டுக்கு பேர் ஆர்ஃபன் ரெக்கார்ட். ஸோ ஒரு பேரண்ட்டு சைல்டு இருந்தால் தான் அந்த ரிலேஷன்ஷிப் நல்லாயிருக்கும். நீங்கள் இப்போ இந்த இப்போ நீங்கள் ரியல் டைமில் நீங்கள் ஆர்ஃபன் அப்படின்னா யார்? அனாதைன்னு சொல்லுவோம் இல்லையா? அதே மாதிரி அந்த டேட்டாவே அனாதையாக இருக்கும். இங்கே நீங்கள் பேரண்ட் டேபிளை விட்டுட்டு சைல்டு டேபிளில் போய் ஒரு டேட்டாவை கொடுத்தீங்கன்னா ஓகேவா? முதல்ல பேரண்ட் டேபிளை ரெஃபரன்ஸ் வச்சுருக்கணும். அந்த ரெஃபரன்ஸை க்ரியேட் பண்ணாமல் விட்டுட்டிங்கன்னா அந்த டேட்டாவே ஆர்ஃபன் ரெக்கார்டாக மாறிடும். ஸோ எதுக்குமே யூஸ் ஆகாது அந்த ஆர்ஃபன் ரெக்கார்ட். அதை நீங்கள் எடுத்து எதுவும் யூஸ் பண்ண முடியாது. அது நீங்கள் செலக்ட் ஃப்ரம் கொரி போட்டு நீங்கள் அவுட்புட் கேட்கும்போது அந்த ரெக்கார்டே காட்டாது. ஓகேவா? இந்த டேட்டா பேஸுங்கிறதே ரெக்கார்டை நம்ம எடுத்து பார்க்கறதுக்கு தான். எடுத்து பார்க்கவே முடியாத ஒரு ரெக்கார்டு இருந்து வேஸ்ட் தானே. ஸோ நீங்கள் அதை பண்ணக்கூடாது அப்படின்னா நம்ம கொடுக்கக்கூடிய அந்த ரெஃபரன்ஸ் வேல்யூவை பேரண்ட் டேபிள்லேயே ஃபிக்ஸ் பண்ணிடணும். அடுத்தது பேரண்ட்டுங்கிறது ஒருத்தர் தான் இருக்கணும். ரெண்டு மூணு பேரண்ட் இருந்தால் அது வந்து ரியல் டைம்லேயும் நல்லா இருக்காது, இங்கே டேட்டா பேஸும் நல்லா இருக்காது. ஒரு சைல்டுக்கு ஒரு பேரண்ட்டு தான் இருக்கணும். ஓகேவா? ஒரு பேரண்ட்டுக்கு மல்டிபிள் சைல்ட்ஸ் இருக்கலாம், ஆனால் ஒரு சைல்டுக்கு ஒரு பேரண்ட்டு தான் இருக்கணும். ஸோ அது அப்படி தான் இங்கே கிரியேட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? One parent many child. So சைல்டுங்கிற அந்த டேபிள் நீங்கள் பத்து டேபிள் கூட கிரியேட் பண்ணலாம், ஆனால் ஒரே ஒரு பேரண்ட் டேபிள் தான் இருக்கணும். ஸோ ஒரு மெயின் டேபிள், அதுக்கு சப் டேபிள், அதாவது சைல்டு டேபிள் நீங்கள் எத்தனை வேணாலும் கிரியேட் பண்ணலாம். ஸோ ஐம்பது நூறு இரநூறு கூட கிரியேட் பண்ண முடியும். ஆனால் பேரண்ட் டேபிள், அதாவது ரெஃபரன்ஸ்லாம் ஃபிக்ஸ் பண்ணுற இடம் வந்து பேரண்ட் டேபிள் தான். ஓகேவா? ஸோ அப்போ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கிரியேட் பண்ணிக்க வேண்டியதான். ஸோ இப்படி நம்ம கிரியேட் பண்ணுறதுனால one to many relationship form ஆகுவாங்க. ஒன் டு மெனினா ஒரு பேரண்ட்டு மெனி சைல்ட்ஸ். ஸோ அப்படி இருந்தால் தான் இங்கே நம்ம கிரியேட் பண்ணக்கூடிய அந்த டேபிளும் சரி டேட்டா பேஸும் சரி சரியாக ஒர்க் பண்ணும். ஸோ இப்போ நம்ம ஏதாவது ஒரு டேட்டாவை டெலீட் பண்ணுறோம் அப்படின்னா பேரண்ட்லேயே டெலீட் பண்ணிட்டோம் அப்படின்னா சைல்டில் அதோட எஃபெக்ட் தெரியும். அதனால் பேரண்ட்டில் எந்த டேட்டாவையும் டெலீட் பண்ணக்கூடாது. ஸோ நீங்கள் இன்சர்ட் பண்ணுறீங்க, தேவையில்லைன்னா மாடிஃபை பண்ணலாம். நீங்கள் சைல்ட்லேருந்து ஒரு டேட்டாவை எடுத்து அவுட்புட் பார்க்க போகிறீங்க அப்படின்னா பேரண்ட்லேருந்து டேட்டாவை டெலீட் பண்ணிவிட்டு சைல்டில் நீங்கள் போயிட்டு எடுத்து பார்க்கணுன்னா பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா பேரண்ட்டில் தான் நம்ம ரெஃபரன்ஸை செக் பண்ணி செட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த ஃபாரின் கீயை பேரண்ட்டில் செக் நம்ம ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறதுனால அந்த காலம் அந்த டேபிளில் உள்ள டேட்டாவை நீங்கள் டெலீட் பண்ணிங்கன்னா சைல்டில் அஃபெக்ட் ஆகும். ஸோ சைல்டு டேபிளில் அந்த டேட்டா அவைலபிளாக இருக்காது நீங்கள் பேரண்ட்லேயே டெலீட் பண்ணிட்டீங்கன்னா. ஸோ அதனால் பேரண்ட் ரெக்கார்ட், அதை பேரண்ட் டேபிளில் உள்ள ரெக்கார்டை நீங்கள் டெலீட் பண்ணக்கூடாது.
ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒரு வேளை தெரியாமல் டெலிட் பண்ணிட்டீங்கன்னா அந்த பர்டிகுலர் டேட்டா நீங்கள் அடுத்தது சைல்டு டேபிளில் போயிட்டு எக்ஸிக்யூட் பண்ணி பார்க்கும்போது அது அவைலபிளாக இருக்காது. இது டேட்டா இன்கன்சிஸ்டன்சியை கிரியேட் பண்ணும். ஸோ இப்போ நம்ம ஒரு ரியல் டைம் எக்ஸாம்பிள் ஒரு சின்னதாக ஒரு ரெண்டு டேபிள் ஆரம்பிப்போம், ஒரு நாலஞ்சு டேபிளில் முடிப்போம். ஸோ ரெண்டு எக்ஸசைஸ் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸில் ரெண்டு டேபிள், அடுத்த எக்ஸசைஸில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு டேபிள் யூஸ் பண்ணுறோம். இது வரைக்கும் ஒரு டேபிளை யூஸ் பண்ணி தான் நம்ம ரிலேஷன்ஷிப் பார்த்துருப்போம், ஒரு டேபிள் யூஸ் பண்ணி தான் நம்ம எல்லாத்தையுமே அவுட்புட் செக் பண்ணியிருப்போம். இப்போது ரெண்டு டேபிளை ஸ்டார்ட் பண்ணி ஒரு நாலஞ்சு டேபிளில் முடிப்போம். ஸோ நான் அதுக்கு என்ன பண்ணிக்கிறேன் இப்போது, ஸோ இப்போ ஒரு ரியல் டைம் எக்ஸாம்பிள் நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு பேரண்ட் டேபிள் க்ரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ பேரண்ட் டேபிள் பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட். ஸோ ஸ்டூடெண்ட்னு ஒரு பேரண்ட் டேபிள் க்ரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த பேரண்ட் டேபிளில் நமக்கு ஸ்டூடெண்ட் ஐடியும் ஸ்டூடெண்ட் நேமும் எடுத்திருக்கோம். ஸோ ஸ்டூடெண்ட் ஐடியில் பார்த்தீங்கன்னா ப்ரைமரி கீ. ஸோ நம்ம ரூல்ஸில் சொன்னபடி ப்ரைமரி கீ இல்லை யூனிக் கீ நம்ம பேரண்ட் டேபிளில் அப்ளை பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இங்கே அப்ளை பண்ணியிருக்கோமா? பேரண்ட் டேபிளில் ப்ரைமரி கீ அப்ளை பண்ணியாச்சு. ஸோ இதை எக்ஸிக்யூட் பண்ணோம் அப்படின்னாக்கா நமக்கு எரர் தான் வரும். ஏன் அப்படின்னா ஆல்ரெடி ஸ்டூடெண்ட்டுங்கிற ஒரு டேபிள் இருக்குது. நான் என்ன பண்ணிக்கிறேன், ஸ்டூடெண்ட் டேபிளை ட்ரா பண்ணிக்கிறேன். Drop table student. So drop பண்ணிவிட்டு திரும்ப நம்ம க்ரியேட் பண்ணிக்கலாம். ஓகேவா? நான் அதே டேட்டா பேஸ் நான் கண்டினியூ பண்ணுறதுனால எனக்கு எரர் தான் வரும். ஸோ நான் அதை கூட ட்ரை பண்ணி காட்டிடுறேன். ஓகேவா? ஸோ ஆயிடுச்சு. ஒரு ஸ்டூடெண்ட்ஸுன்னு தான் இருந்ததுன்னு நினைக்கிறேன். இப்போ எஸ் போட்டிருந்தோம்.
ஆமாம் சார், ஆமாம் ஸ்டூடெண்ட்ஸ்.
ஸோ அதனால் இப்போ எக்ஸிக்யூட் ஆகிடுச்சு. ஒருவேளை எக்ஸிக்யூட் ஆகலைன்னா ட்ராப் பண்ணிவிட்டு திரும்ப நம்ம எக்ஸிக்யூட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ ஆயிடுச்சு, நோ ப்ராப்ளம். ஸோ இப்போ இதை நம்ம டேபிள் கிரியேட் ஆகிடுச்சான்னு செக் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம டேபிள் கிரியேட் ஆகிடுச்சான்னு டிக்யூஎல் போட்டு நம்ம செக் பண்ணிக்கலாம். ஸோ கரெக்டாக கிரியேட் ஆகிடுச்சு. ஓகேவா? ஸோ இப்போ அடுத்து என்ன பண்ணுறோம், child table. So child table பார்த்தீங்கன்னா மார்க்குங்கிற ஒரு சைல்டு டேபிள் கிரியேட் பண்ணுறோம். ஸோ அதில் என்னெல்லாம் இருக்குது, ஸோ கிரியேட் டேபிள் கொடுத்தாச்சு, மார்க்குன்னு நேம் கொடுத்தாச்சு டேபிளுக்கு. இப்போது மார்க் ஐடி. ஸோ இப்போ நீங்கள் கம்பேர் பண்ணணும். என்ன கம்பேர் பண்ணணும் அப்படின்னா இங்கே வந்து student I D, student name. So நம்ம ஃபாரின் கீ அப்ளை பண்ணோம் அப்படின்னா பேரண்ட் டேபிளில் உள்ள காலம் சைல்டு டேபிளில் கண்டிப்பாக இருக்கணும்.
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட் ஐடி, ஸ்டூடெண்ட் நேம் இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட் ஐடி, ஸ்டூடெண்ட் நேம் இங்கே கிடையாது. ஆனால் ஸ்டூடெண்ட் ஐடி இருக்கு இல்லையா? மினிமம் ஒரு காலமாவது ரெண்டு டேபிள்லையுமே வந்து மேட்ச் ஆகணும். ஸோ காமனாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நம்ம ரெஃபரன்ஸ் எடுக்க முடியும். ஓகேவா? ஸோ இங்கே மார்க் ஐடி புதுசாக கொடுத்துருக்கோம். ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரைமரி கீ அப்ளை பண்ணியிருக்கோம். ஸோ மார்க் ஐடிங்கிறது நியூமரிக்கல் வேல்யூவாக தான் இருக்க போகுது. அதனால் இன்டிஜராக கொடுத்தாச்சு. அதுக்கு இங்கே கீ அப்ளை பண்ணிட்டோம். அடுத்தது ஸ்டூடெண்ட் ஐடி. ஸ்டூடெண்ட் ஐடியில் நம்ம rules number rule number two O three சொல்லியிருந்தோம். என்ன சொல்லியிருந்தா ஒரே டேட்டா டைப்பாக இருக்கணும் சொல்லியிருந்தோமா? ஸோ இங்கே பாருங்கள், ஸ்டூடெண்ட் ஐடி இங்கே கொடுத்துருக்க இன்டீஜரும் இங்கே கொடுத்துருக்க இன்டீஜரும் சேமாக இருக்கணும். இருக்கா? ஸோ நீங்கள் மாற்றி கொடுத்துருந்தீங்கன்னா இது ஃபாரின் கீ அப்ளை ஆகாது. ஸோ இங்கே ரெண்டோட காலமும் சேமாக இருக்குது. அந்த காலமில் கொடுத்துருக்கிற டேட்டா டைப்பும் சேமாக இருக்குது. ஸோ கரெக்டாக நம்ம கொடுத்துருக்கோம். அடுத்தது சப்ஜெக்ட்டு. ஸோ சப்ஜெக்டில் ஸோ சப்ஜெக்ட்டுங்கிறது ஒரு ஆல்ஃபா ஆல்ஃபாபெட்டிக்கல் வேல்யூ தான் இருக்க போகுது. ஸோ அதனால் varchar thirty characters. So mark numerical value இன்டிஜர்னு கொடுத்தாச்சு. ஸோ இங்கே தான் நம்ம ரெஃபரன்ஸை க்ரியேட் பண்ணுறோம். ஸோ ரெஃபரன்ஸுங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா பேரண்ட் டேபிள்லேருந்து சைல்டு டேபிளை நம்ம கனெக்ட் பண்ணுறதுக்கான அந்த ரெஃபரன்ஸ் தான் இங்கே கொடுக்க போகிறோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஃபாரின் கீ. ஸோ நம்ம அப்ளை போகிற போகிறது ஃபாரின் கீ கொடுத்தாச்சு. ஃபாரின் கீயை எந்த காலமுக்கு அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா ஸ்டூடெண்ட் ஐடி. இந்த ஸ்டூடெண்ட் ஐடி தான் ரெண்டுத்துக்குமே காமனாக இருக்குது. ஓகேவா? ஸோ அடுத்தது ரெஃபரன்ஸ்னு கொடுத்தாச்சு. References from student. So student அப்படின்னா மேலே இருக்கிற இந்த parent table. So parent table தான் ஸ்டூடெண்ட். ஸோ பேரண்ட் டேபிள்லேருந்து சைல்டு டேபிளை ரெஃபரன்ஸாக எடுக்கிறோம். ஸோ அதனால தான் இங்கே கொடுத்துருக்கோம். ஓகேவா? ரெஃபரன்ஸ் ஃப்ரம் ஸ்டூடெண்ட்டு அப்படிங்கிற டேபிள். ஓகேவா? ஃபாரின் கீ அப்ளை பண்ணியாச்சு ஸ்டூடெண்ட் ஐடிக்கு. இந்த ஸ்டூடெண்ட் ஐடி இங்கே சைல்டு டேபிளில் இருக்குது. ரெஃபரன்ஸ் எதுலேருந்து எடுக்கிறோம் அப்படின்னாக்கா பேரண்ட் டேபிள். ஸோ பேரண்ட் டேபிளில் ஸ்டூடெண்ட்டுன்னு நேமில் பேரண்ட் டேபிள் இருக்குது, அதில் ஸ்டூடெண்ட் ஐடி இருக்குது. ஸோ இப்போ நம்ம டேபிளை க்ரியேட் பண்ணியாச்சு. ஸோ இதை எக்ஸிக்யூட் பண்ணி பார்த்துடலாம். ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக எக்ஸிக்யூட் ஆகிடுச்சு. இப்போ இதையும் வந்து நம்ம செலக்ட் ஃப்ரம் கொரி போட்டு செக் பண்ணிடலாம். ஸோ செக் பண்ணும்போது நமக்கு சரியாக எக்ஸிக்யூட் ஆகிடும். அதில் உள்ள காலம் எல்லாமே காட்டும். ஸோ மார்க் ஐடி இருக்குது, ஸ்டூடெண்ட் ஐடி இருக்குது, சப்ஜெக்ட் இருக்குது, மார்க் இருக்குது. ஸோ நாலு காலம் இங்கே கிரியேட் ஆகிடுச்சு. காமனாக இருக்கிற column student I D. So student I D இங்கே காமனாக இருக்குது.
ஓகேவா? ஸோ இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோம், ஒவ்வொரு டேபிள்லையும் பேரண்ட் டேபிள், சைல்டு டேபிள் ரெண்டுலேயும் ஒவ்வொரு டேட்டா வந்து இன்சர்ட் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ நார்மலாக ஒரு டேபிள் கிரியேட் பண்ணோம்னா டேட்டா இன்சர்ட் பண்ணுவோம் இல்லையா? இப்போ நான் ஃபஸ்ட்டு ஸ்டூடெண்ட் அப்படிங்கிற டேபிளில் ஒரு value, so student I D one nought one, name வந்து பார்த்தீங்கன்னா ராகுல் அப்படிங்கிற நேமை இன்சர்ட் பண்ணுறோம். ஸோ இன்சர்ட் பண்ணிவிட்டு நான் இதை எக்ஸிக்யூட் பண்ணி செக் பண்ணிக்கிறேன். ஸோ செக் பண்ணும்போது எனக்கு என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது எக்ஸிக்யூட் ஆகணும். ஸோ ப்ரைமரி ப்ரைமரி கன்சென்ட் வந்துருச்சு. ஸோ இங்கே எதுவுமே எனக்கு காட்டல. ஓகேவா? ஸோ இப்போ நான் அடுத்ததை க்ரியேட் பண்ணிக்கிறேன். இதையும் எக்ஸிக்யூட் பண்ணுறேன். எக்ஸிக்யூட் ஆகிடுச்சு. ஸோ ரெண்டையும் சேர்த்து பண்ணிட்டேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு சைல்டு டேபிளில் எனக்கு அப்ளை ஆகிடுச்சு. ஆனால் பேரண்ட் டேபிளில் ஏன் வரல? திரும்ப எக்ஸிக்யூட் பண்ணோம். ஸோ பேரண்ட் டேபிளும் வருது, பேரண்ட் டேபிள் வரலையே. நான் இங்கே மார்க்னே கொடுத்தா அதான் வரும். ஸோ நான் என்ன பண்ணிக்கிறேன், ஸ்டூடெண்ட்னு கொடுக்கணும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு ப்ரைமரி கீ கன்ஸ்ட்ரைண்ட் வருது. ஸோ இப்போ வந்துருச்சு. ஓகேவா? ஸோ எனக்கு ரெண்டு டேபிளுமே காட்டுது. ஓகே, ஒரே டேட்டாவை நீங்கள் இன்புட் கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் அந்த ப்ரைமரி கீ கன்ஸ்ட்ரைண்ட் வரணும். இப்போ ரெண்டு டேபிளுமே எனக்கு ரெண்டு டேபிள்லையுமே டேட்டாஸ் இருக்குது. ஓகேவா? ஸோ இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறேன், இப்போ தான் நம்ம ஃபாரின் கீ ஒர்க் ஆகுதான்னு செக் பண்ண போகிறோம். ஸோ ஃபாரின் கீ ஒர்க் ஆகுதான்னு செக் பண்ணுறதுக்கு இப்போ என்ன சொன்னேன், ஃபாரின் கீ அப்படின்னாலே ரெண்டு டேபிள் மினிமம் ரெண்டு டேபிள் இருக்கணும். ரெண்டு டேபிளுக்கு இடையில ஒரு காலம் காமனாக இருக்கணும். இப்போ நம்ம இன்சர்ட் பண்ணும்போது இன்சர்ட் பண்ணும்போதோ இல்லை மாடிஃபை பண்ணும்போதோ நம்ம டெலீட் பண்ணும்போதோ ரெண்டு டேபிள்லேருந்து ரெஃபரன்ஸ் எடுக்க போகிறோம். ஸோ ரெஃபரன்ஸ் வந்து ஸ்டூடெண்ட் ஐடியை பேஸ் பண்ணி தான் ரெஃபரன்ஸ் எடுக்க போகிறோம். ஸ்டூடெண்ட் ஐடி தான் ரெண்டுலேயும் காமனாக இருக்குது, ரெண்டுலேயும் காமனாக உள்ளது ஸ்டூடெண்ட் ஐடி. ஸோ இப்போ நான் இன்சர்ட் பண்ணும்போது இப்போ ஒரு மார்க்கை இன்சர்ட் பண்ணுறேன் மார்க்குங்கிற டேபிளில். இப்போ இன்சர்ட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு டேபிள்லேருந்து செகண்ட் டேபிளை நான் ரெஃபரன்ஸாக எடுக்க போகிறேன். அதான் நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். ஸோ ஃபாரின் கீ டேபிள் ஒன்று ஸ்டூடெண்ட்டுங்கிற டேபிள்லேருந்து இந்த ரெண்டாவது மார்க்குங்கிற டேபிளை ரெஃபரன்ஸ்க்கு எடுக்கிறோம். இப்போ இன்புட் கொடுக்கும்போது நான் என்ன பண்ணுறேன், வேல்யூஸில் இங்கே பாருங்கள், இப்போ ரெண்டாவது டேபிள் தான் பண்ணுறேன். ஸோ ரெண்டாவது டேபிளில் நாலு காலம் இருக்குது. ஸோ நாலு காலமில் இப்போ நீங்கள் ஏற்கனவே இருக்கிற டேட்டாவை தான் நீங்கள் ரெண்டுலேயுமே காமனாக இருக்கணும். ஸோ அந்த வேல்யூ காமனாக இருந்துனா மட்டும்தான் நீங்கள் ஆட் பண்ண முடியும். ஸோ இங்கே பாருங்கள், நான் ரெண்டுன்னு ஒரு வேல்யூ ஆட் பண்ணுறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு மார்க்குங்கிற டேபிளில் ஒன்று அப்படிங்கிற ஒரு வேல்யூ ஆல்ரெடி இருக்குது. அதாவது ஒன்றுங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா mark I D. So mark I D ஏற்கனவே ஒன்று இருக்குது. நான் ரெண்டுன்னு மார்க் ஐடியை இங்கே இன்சர்ட் பண்ணுறேன். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வேல்யூ நமக்கு ஸ்டூடெண்ட் ஐடி. இப்போ ஸ்டூடெண்ட் ஐடி இங்கே ட்ரிபிள் நைன்னு கொடுக்குறேன். ஸோ ட்ரிபிள் நைன்னு கொடுத்தா இப்போ நமக்கு சைல்டு டேபிள் எதை பேஸ் பண்ணியிருக்குன்னா பேரண்ட் டேபிளை பேஸ் பண்ணி தான் இருக்குது. ஸோ பேரண்ட் டேபிளில் ட்ரிபிள் நைன்னு ஒரு ஐடியே கிடையாது. சொல்கிறது புரியுது என்ன சொல்கிறேன்ட்டு? ஸோ பேரண்ட் டேபிளில் இல்லாத ஒரு வேல்யூவை நீங்கள் சைல்டு டேபிளில் இன்சர்ட் பண்ண முடியாது. ஸோ நம்ம பேரண்ட் டேபிளில் ஒன் not ஒன்று மட்டும்தான் ஒரே ஒரு வேல்யூ இருக்குது. நீங்கள் இப்போது ட்ரிபிள் நைன் அப்படிங்கிற ஒரு ஐடியை நீங்கள் இன்சர்ட் பண்ண ட்ரை பண்ணிங்கன்னா இன்சர்ட் ஆகாது. ஓகேவா? மற்ற எதுவுமே பார்க்க தேவையில்ல, ஐடியை மட்டும்தான் பார்க்கணும். ஏன்னா ரெண்டுலேயும் ரெஃபரன்ஸில் எடுத்துருக்கிறது ஐடி மட்டும்தான். ஸோ அப்போ இங்கே ஒன் not ஒன்று இருக்குது. இங்கே நம்ம ட்ரிபிள் நைனுங்கிறத இன்சர்ட் பண்ண ட்ரை பண்ணோம்னா நமக்கு எரர் தான் அவுட்புட்டாக வரும். ஸோ அது insert statement con conflicted with foreign key. ஓகேவா? ஏன்னா இது அந்த ஸ்டூடெண்ட் ஐடியோட கான்ஃப்ளிக்ட் ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் இதை இன்சர்ட் பண்ணோம் அப்படின்னா இந்த டேட்டாவை நீங்கள் முதல்ல ஸ்டூடெண்ட் டேபிளில் ஆட் பண்ணணும். இதில் போயிட்டு என்ன பண்ணுறேன், இதை பண்ணக்கூடாது. இங்கே ட்ரிபிள் நைன் ட்ரிபிள் நைன்னு போட்டு இங்கே ஒரு வேல்யூ கொடுக்கணும். என்ன பண்ணுறேன்னு புரியுதா? ஸோ இப்போ நான் பேரண்ட் டேபிளில் ஒரு வேல்யூவை அப்டேட் பண்ணுறேன், ஒரு ஆட் பண்ணுறேன். ஓகேவா? இன்சர்ட் பண்ணுறேன். இன்சர்ட் பண்ணிட்டு நீங்கள் பார்த்தேன் அப்படின்னாக்கா எனக்கு ரெண்டு வேல்யூ இருக்குது, இருக்கா? ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன், இதே டேட்டாவை நான் புதுசாக இன்சர்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஸோ இப்போது நான் ரெண்டுக்கு பதிலாக ஸோ ரெண்டே வச்சுக்கிறேன். ஓகேவா? இதை அப்படியே வச்சுக்கிறேன். இங்கே எஸ்கியூஎலுக்கு பதிலாக மாங்கோ டிபி நைன்ட்டிக்கு பதிலாக seventy. So இப்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்செர்ட் ஆகும். புரியுது என்ன நடக்குதுன்றது? ஸோ நீங்கள் பேரண்ட் டேபிளில் அந்த ஐடி இல்லாமல் சைல்டு டேபிளில் எந்த டேட்டாவும் இன்செர்ட் பண்ணவே முடியாது. ஏன்னா பேரண்ட் டேபிள் தான் மெயின் டேபிள். ஸோ அப்போது நீங்கள் ஒரு ஒரு டேட்டா ஆட் பண்ணால் கூட அந்த பர்டிகுலர் ஐடியை பேரண்ட் டேபிளில் ஆட் பண்ணியிருக்கணும். ஓகேவா? ஒன்றும் புரியல தானே? ஆக்சுவலாக புரிஞ்சிருக்கக்கூடாது, புரியலனா தான் நீங்கள் தெளிவாக இருக்கீங்கன்னு அர்த்தம். ஸோ நான் மறுபடியும் சொல்கிறேன் கவனி. ஓகேவா? ஸோ இப்போ நான் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம், ஒரு வேல்யூ இன்செர்ட் பண்ணோமா? ஒரு வேல்யூ இன்செர்ட் பண்ணோம். அதே மாதிரி இங்கேயும் மார்க்லேயும் ஒரே ஒரு மார்க்கை மட்டும் இன்செர்ட் பண்ணோம். ஸோ அது வரைக்கும் ஓகேவா?
Yes sir.
So கிளியராக இருந்திருக்கும். ஸோ இப்போ நான் அடுத்து என்ன பண்ணேன், ஒரு புது வேல்யூவை இன்செர்ட் பண்ணுறேன். இன்செர்ட் பண்ண ட்ரை பண்ணேன், இன்செர்ட் ஆகலை. என்ன ட்ரை பண்ணேன் அப்படின்னா, இங்கே பாருங்கள், நான் மார்க் அப்டேட் பண்ணது வந்து மார்க்குங்கிற டேபிளில், அதாவது சைல்டு டேபிளில். பேரண்ட் டேபிளில் நான் அதை இன்செர்ட் பண்ணல. சைல்டு டேபிள் அதாவது மார்க் டேபிளில் ஒரு வேல்யூ, என்ன வேல்யூ, ரெண்டு நைன் நைன்டி நைன் எஸ்கியூஎல் நைன்ட்டிங்கிற ஒரு வேல்யூவை நான் இன்செர்ட் பண்ண ட்ரை பண்ணேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஏன் இங்கே ரெண்டுன்னு கொடுத்தேன்னா, நம்ம இங்கே ப்ரைமரி கீ யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரே வேல்யூவை கொடு கொடுத்துருக்க முடியாது, அப்படி தானே? ஸோ இங்கே பாருங்கள், மார்க் ஐடியில் ப்ரைமரி கீ அப்ளை பண்ணியிருக்கோம். அப்போது டூப்ளிகேட் வேல்யூ அலோவ் பண்ணியிருக்காது. ஸோ நான் இங்க கொடுத்துட்டேன். அடுத்தது ரெண்டாவது காலமில் உள்ளது பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட் ஐடி. ஸோ நான் ஏற்கனவே நம்ம ரூல்ஸ் கொடுத்துருந்தோம். ரூல்ஸ் என்ன கொடுத்துருந்தோம் அப்படின்னா, பேரண்ட் டேபிளில் இல்லாத ஒரு வேல்யூவை சைல்டு டேபிளில் நீங்கள் ஆட் பண்ணவே முடியாது. இப்போ நான் ஏற்கனவே என்ன சொன்னேன், இன்னொரு ரூலும் இருக்குது. என்ன இருக்குன்னா, பேரண்ட் டேபிளில் நீங்கள் ஒரு வேல்யூவை டெலீட் பண்ணிட்டீங்கன்னா சைல்டு டேபிளில் ஆட் பண்ணவே முடியாது. அதுவும் ஒரு ரூலில் இருக்குது. இப்போ நம்ம பேரண்ட் டேபிளில் ட்ரிபிள் நைனுங்கிற ஒரு ஐடியே கிடையாது. மற்ற வேல்யூலாம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம ரெஃபரன்ஸாக எந்த காலமை கொடுத்துருக்கோமோ அந்த காலமில் உள்ள வேல்யூ பேரண்ட் டேபிளில் கண்டிப்பாக ப்ரெசண்ட்டாக இருக்கணும். அப்படி ப்ரெசண்ட்டாக இருந்தால் மட்டும்தான் இன்செர்ட் ஆகும். இது எதுக்காக இந்த மாதிரி வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் உங்கள் காலேஜில் டேட்டா பேஸில் ஒரு டேட்டா இருக்குது. இப்போ உங்கள் டிபார்ட்மெண்ட்டில் புதுசாக ஒரு பர்சனை இன்செர்ட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. காலேஜில் ஃபீஸே கட்டாமல் உங்கள் டிபார்ட்மெண்ட்லேயே ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்டை ஆட் பண்ணி காலேஜுக்கே தெரியாமல் படிக்க வைக்கிறாங்கன்னு வச்சிங்க, ஃபீஸே வாங்காமல். அது மாதிரி பண்ணலாமா?
தப்பு சார்.
பெரிய தப்பு இல்லையா? அதனால தான் இப்போ அந்த மாதிரி தான் இப்போ பேரண்ட் டேபிளுக்கே தெரியாமல் சைல்டு டேபிளில் ஒரு டேட்டாவை அப்டேட் பண்ணக்கூடாது.
அதுதான் ரூல். ஸோ நீங்கள் சைல்டு டேபிளில் ஒரு டேட்டாவை ஆட் பண்ணுறீங்கன்னா பேரண்ட் டேபிளில் அதை ஆட் பண்ணாமல் பண்ணக்கூடாது. அதாவது மெயின் டேட்டா பேஸில் அந்த டேட்டா இல்லாமல் சைல்டு டேட்டா பேஸில் இருக்கக்கூடாது. ஸோ அதுதான் இப்போ பண்ணோம். ஓகேவா? இப்போ நான் என்ன பண்ணேன், அடுத்தது மெயின் டேட்டா பேஸ் உங்கள் காலேஜோட டேட்டா பேஸில் ஒரு டேட்டாவை ஆட் பண்ணி ஃபீஸை கட்டிட்டேன். ஸோ ஃபீஸை கட்டினதுக்கப்புறம் நீங்கள் ஆட் பண்ண ட்ரை பண்ணிங்கன்னா ஆட் ஆகிடும். ஓகேவா? இப்போ ஏதாவது புரிஞ்சுதா?
புரிஞ்சுது சார்.
ஆள விடுடா சாமின்றீங்க அதானே?
இல்ல சார், புரிஞ்சுது உண்மையா.
ஓகே. ஸோ நம்ம அடுத்தது ஒரு நாலு டேபிள் போட்டு இன்னும் அதை டீப்பாக பார்ப்போம். இன்னும் முடியல, இது இன்னும் இருக்குது. ஓகேவா?